வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பார்த்தோம்னா செங்கல் சூளையை நம்ம ராஜா வந்து ஏலத்தில் வந்து அவங்க அண்ணன் தம்பி எல்லாரும் சேர்ந்து வந்து நமக்கு சாமுண்டேஸ்வரிக்கு ஆப்பு வச்சது மாதிரி அவங்க கைக்குள்ளே வந்து ஏலத்தை எடுத்துறாங்க. நம்ம சந்திரா எங்க ஆட்களை செட் பண்ணி வேற ஒருத்தங்க வாங்குறது மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கணவர் சிவனாண்டிக்கு வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் முறியடிச்சு அப்படியே நம்ம ராஜா வந்து அந்த செங்கல் சூளையை வந்து வாங்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் நம்ம சந்திராவுக்கும் சாமுண்டேஸ்வரிக்கும் உண்மை தெரிய வருது. அந்த செங்கல் சூளையை வந்து வாங்குறது வேற யாரும் இல்லை, இந்த கார்த்தி அப்படி ராஜ சேதுபதியோட பேரந்தா அப்படின்னு வந்து தெரிஞ்சு அந்த இடத்துல வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. என்னோட அதிர்ஷ்டம், நான் முத முதல்ல வாங்கின கஷ்டப்பட்டு வாங்கின கம்பெனி இப்போ கை நழுவிடுச்சு. அதுவும் யார் எனக்கு எதிரியோ அவனுக்காக நான் வித்தனோ அவன் வந்து இப்போ அந்த க செங்கல் சூளையை வாங்கியாச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போகிறாங்க. நம்ம சந்திரகலாவை உன்னால தான் இப்படியெல்லாம் ஆயிட்டு அந்த ஏலத்தில் விடக்கூடிய பொறுப்பை வாங்கிட்ட விட்டேன், ஆனால் நீ எப்படி வந்து செய்துட்டல சந்திரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கங்க சாமுண்டேஸ்வரி. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சந்திரகலாவுக்கு எப்படியாவது என் கணவர் சிவனாண்டி பேரில் இதை எழுதிடலான்னு பார்த்தா இப்படி இந்த டிரைவர் பையன் ஆப்பு வச்சுட்டானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அங்கே வே வேலை பார்த்த தொழிலாளர்கள் எல்லாம் நம்ம ராஜாவை மேலதாளத்தோட வரவேற்கிறாங்க. நீங்கள் எங்களுக்கு புது முதலாளியாக வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி, எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் நீங்கள், நாங்கள் உங்களுக்காக எது வேணாலும் செய்வோம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜாவை வரவேற்கிறாங்க. இதை பார்த்து அப்படியே கொந்தளிக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. நம்ம செங்கல் சூளை வந்து ஏலத்தில் விடுறது நாளைக்கு வருது அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜா வந்து நம்ம ராஜாவை சந்திச்சு சொல்கிறாங்க, மாப்பிள்ளை நீங்கள் தான் அதுக்கு முடிவு கட்டணும், இல்லைன்னா அது ஏலத்தில் விட்டுருவா, கை நழுவிதான் சாமுண்டேஸ்வரிக்கு கையில், உங்கள் மேலே உள்ள கோவத்தில் அந்த கம்பெனியை இழப்பா இவ. இந்த சந்திராவுக்கு பேச்சை கேட்டு இனி என்னென்னமோ நடக்க போகுது, அதில் இதுவும் ஒன்று மாப்பிள்ளை, நீங்கள் அதை வந்து பொறுப்பேற்று நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. மாமா நீங்கள் சொல்லிட்டீங்களே நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இந்த சைடு நம்ம காளியம்மாவை பார்க்கங்க ஜெயிலில் போய் வந்து பார்த்து நம்ம சந்திரகலா நாளைக்கு செங்கல் சோலை ஏலத்துக்கு வருது அப்படின்னு சொல்றாரா, நீ வந்து கைவிட்டுறாத, இதை உன் புருஷன் சிவனாண்டி பேர்ல ஆக்கணும். ஆமா எங்க அக்கா கையில உள்ளது இப்போ என் கணவருக்கு கையில போனோம், இதுதான் எனக்கு சந்தோஷம். நான் எனக்கு கிட்ட தான் அந்த அக்கா எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிருக்கா, ஏலத்துக்கு யார் யார் வராங்க அந்த லிஸ்ட்டும் என்கிட்ட தான் இருக்கு. நான் ஒருத்தங்களை வந்து செட் பண்ணி நம்ம வந்து வாங்கி நான் என் கணவர் சிவனாண்டி பேர்ல ஆக்கணும், எங்க அக்காய்க்கு மூக்க உடைக்கணும், இதுதான் என்னோட ஆசை அப்படின்னு வந்து சொல்லி நேரம் சபாஸ் மருமகளே இதை வந்து கண்டிப்பா வந்து செய்திரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம காளியம்மா அப்படியே தூண்டி விடுறாங்க. என்னடா இது இப்படியெல்லாம் வந்து ஆக்குனாதான் சாமுண்டேஸ்வரி அப்படியே அரண்டு போவா, நம்ம கிட்ட வர்றதுக்கு பயப்படுவா. இந்த செங்கல் சூளையினால தானே இந்த டிரைவர் பையன் இவ்வளோ துள்ளு துள்ளுனா இவனுக்கு இப்படி ஒரு ஆப்பு வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காளியம்மா, முத்துவேலு, சிவனாண்டி இவங்க எல்லாம் வந்து பெரிய மாஸ்டர் பிளானை வந்து நமக்கு ச சந்திரகலாவுக்கு போட்டு கொடுக்குறாங்க. சந்திரகலாவும் உச்சத்துல எப்படியாவது என் அக்கால பழி வாங்கணும், என் இந்த இந்த லீஸை வந்து எப்படியாவது வந்து என் கணவர் சிவனாண்டி பேர்ல வந்து ஏலத்துல எடுத்துடணும், இந்த கம்பெனிக்கு ஓனர் அவர் தான், அவரை வந்து ஆக்கணும், அதுதான் எனக்கு வந்து ஆக்கு, என் கணவரை முதலாளி ஆக்கி பார்க்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து யாழ இன்னைக்கு கம்பெனி போக போகுது, அந்த டிரைவர் பயலுக்காக என்னோட அதிர்ஷ்டமான கம்பெனியை நான் விட வேண்டியதாயிட்டு, சரி இருக்கட்டும், அந்த பையன் இல்லாட்டா இந்த தொழிலாளர்கள் எல்லாம் வரமாட்டோம் அப்படின்னு வந்து கொடி பிடிக்க தெரிஞ்சில, அதனால அவங்களுக்கு வச்ச ஆப்பு தான் இது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு ஏலத்துக்கு வந்து தயாராகி போறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம ராஜா வந்து அவங்க அண்ணன் தம்பிகள்கிட்ட பேசி வந்து செக்கு வச்சிருக்காங்க. அவங்க ஒருத்தங்களை ரெடி பண்ணி விடுறாங்க. அதோட பார்த்தோன்னா ஏலத்துல நல்ல விலைக்கு அந்த கம்பெனியை வந்து வாங்குறதுக்கு அவங்க லீஸுக்கு இந்த ஏலத்தை வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். இதை பார்த்த உடனே அப்படியே மிரண்டு போறாங்க நம்ம சந்திரா. என்ன நம்ம வந்து இதோட குறைவான விலைக்கு தான் வந்து ஏலத்துல வரோம் அப்படின்னு வந்து வச்சிருந்தா இப்போ இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதே நேரத்துல சாமுண்டேஸ்வரி வந்து வராங்க. அக்காவெல்லாம் வந்துட்டு அக்கா வரமாட்டா, நம்ம செட் பண்ண ரூபாய்க்கு வாங்கிடு, நம்ம விலைக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சா இப்போ அக்காவும் வந்து நிக்காளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல மிரண்டு நிற்காங்க. அப்பதான் வந்து சாமுண்டேஸ்வரி பாக்குறாங்க, என்ன அவங்க ஹை அமௌண்ட்டுக்கு வந்து கேட்காங்களா, நம்மளுக்கு நிறைய லாபம் தான் இந்த கம்பெனியை விற்கிறதுனால, இந்த அமௌண்ட்டுக்கு வேற யாரும் வாங்க வர மாட்டாங்க, இவங்க வந்திருக்காங்க சந்திரா, அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னக்கா என் இல்லை இவங்ககிட்ட கொடு இவங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு வந்து நம்ம சந்திரா ரெடி பண்ணி வச்சிருக்கா, ஆளுக்கு கொடுக்க சொல்றாங்க. அதெல்லாம் வேண்டாம், நம்மளுக்கு லாபம் தான் முக்கியம், சரி அவங்களுக்கே கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொடுக்க சொல்லிடுறாங்க. சந்திராவுக்கு கையை ஓடல காலம் ஓடல, நம்ம வந்து இதோட குறைவான விலைக்கு அக்கா வரமாட்டா, ஏலத்துல எடுத்து என் மாப்பிள்ளைக்கு சொந்தம் ஆக்கிடலான்னு பார்த்தா இப்போ அக்காலாம் வந்து திடுதுப்புன்னு நிக்கிறா. அதே நேரம் நம்ம எதிர்பார்த்ததை விட நிறைய ரூபாய்க்கு கொடுத்து கம்பெனியை வந்து விலைக்கு வாங்குறதுக்கு ரெடியா ஆளும் இருக்கு. அது எப்படி சரி இனி அக்கா பேச்ச மீறினா நம்மளை தொலைச்சி கட்டிடுவா, அதனால சரி கம்முன்னு இருப்போம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இருக்க நேரம் அவ்வளோ அமௌண்ட்டையும் கொடுத்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரிகிட்ட இருந்து இடத்த ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா சரி இப்போ பத்திரத்தை நீங்கள் வந்து எழுதி கொடுத்துட்டீங்க, அதை வாங்கிக்கிட்ட வந்து வர்றாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. உடனே யார் நீங்கள் தானே விலைக்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லணும்னா, ஆமாம் நாங்கள் தான் வாங்கியிருக்கோம், ஆனால் எங்களை வாங்க வச்சதே ஒருத்தங்க தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம அருண், ஆனந்த், கார்த்தி மூணு பேரும் வந்து அந்த இடத்துல அந்த நபர்கிட்ட இருந்து கையெழுத்து போட்டு அவங்க வாங்கி வந்து அந்த இடத்த வாங்கிறாங்க. இதை பார்த்து வாய் அடைச்சு போய் நிற்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. முத முறையாக நம்ம மாப்பிள்ளைய கோட்டு சூட்டில் பார்த்து அப்படியே பிரமிச்சு பிரம்மாண்டமான இருக்காரு. நம்மளே அரண்டு போயிட்டோம், இவ்வளோ பெரிய வசதி இவன் வந்து நம்ம வீட்டில் ஒரு சாதாரண டிரைவராட்டு இருந்து நம்மளை எவ்வளோ தூரம் முட்டாளாக்கியிருக்கான் இவன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. எனக்கு அதிர்ஷ்டமான கம்பெனி, நான் யாருக்காக இந்த கம்பெனியை விற்கணும்னு இவன் முடிவெடுத்தனோ, ஆனால் அவனே வந்து கடைசியில் வாங்கிட்டான். இதெல்லாம் இந்த சந்திராவை சொல்லணும், இந்த தொழிலாளர்களுக்கு ஆப்பு வைக்கும் ஆப்பு வைக்கும்னு நமக்கு நாமே வேட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா செங்கல் சூளை வந்து மறுபடியும் வந்து ரன் ஆகுது. இங்கே வந்து நம்மளுக்கு புது முதலாளி நம்ம ராஜா சார் தான். அவங்க சாதாரண தொழிலாளர்கள் மாதிரி நம்மள்கிட்ட பழவிக்கிட்டு இவ்வளோ பெரிய கம்பெனிகளுக்கு ஓனராக இருந்திருக்காரு. இப்படிப்பட்ட பெருந்தன்மை வேற யாருக்கு வரும், அதனால அவரை மேலதாளத்தோட வரவேற்போம் அப்படின்னு வந்து தொழிலாளர்கள் மேலதாளத்தோட வந்து வரவேற்கிறாங்க. மாலை வந்து போடுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா கொந்தளிச்சு அப்படியே வெந்து போய் இருக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இந்த சைடு பார்த்தோன்னா சந்திரகலா, இந்த டிரைவர் பையில நம்ம ஆப்பு வைக்கும் வைக்கும் அப்படின்னு என் கணவருக்கு இந்த செங்கல் சூளையை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா கடைசியில் நம்மளுக்கு வேட்டு வச்சு இந்த டிரைவர் பையன் அவனுக்கு சொந்தமாக்கிக்கிட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கோட்டு சோட்டுல பிரம்மாண்டமா இருக்க நம்ம கார்த்தியை போய் அப்படியே வந்து உரண்டு போய் நிற்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரியும் சந்திரகலாவும். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம காளியம்மாவுக்கு விஷயம் வந்து தெரியுது. அந்த செங்கல் சூளை மேட்ரையும் அந்த டிரைவர் பையன் அவனுக்கு சாதகமாக்கிட்டான், அவன் வந்து வாங்கிட்டான் அப்படின்னு வந்து அந்த சொல்ல நேரம் இவன் எங்கெல்லாம் கேமரா வச்சது மாதிரி அவனுக்கு இருக்கோ தெரியல. இவன் நம்மளுக்கு எந்த திட்டம் போட்டாலும் இவனுக்கு மட்டும் அது வந்து எப்படி தெரியுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒவ்வொரு கணமும் தோத்து தோத்து இவனுக்கிட்ட போறதை பார்த்தா உயிரோடு இருக்கிறதே வேஸ்ட்டுன்னு தோணுது அப்படின்னு வந்து காளியம்மா அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க.